Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு டூ டேஸ் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மார்னிங் நான் இந்த வீடியோ எடு vlog எடுத்த அன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு நம்ம வீட்டில் பூரி பண்ணியிருந்தோம். பூரி வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எப்போ வந்து பூரி செஞ்சாலும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். சில பேருக்கு வந்து உப்பவே மாட்டேங்குது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யாருக்காவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பூரி வந்து உப்புறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, பெருசாக நம்ம எந்த டிஃப்ரென்ஸும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் தலை தலைன்னு மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சு நிறைய பேர் வந்து ரொம்ப ஊற வைப்பாங்க. ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் ஊறினாலும் பூரியாக இருந்தாலும் சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் ஊறிட்டாலும் நம்மளுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. நம்ம நான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மாவு பிசைஞ்சு கையோடு அப்படியே உருட்டி போட்டுருவேன். பூரியாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, எனக்கு எல்லாமே வந்து சாஃப்டாக வரும், நல்லா உப்பும். பூரி போட்டோன்னா நல்லா உப்பும். ஸோ வந்து இது எப்படி செய்யணும் அப்படின்றது தேவை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கையோட ஈவினிங் சாப்பிட்றதுக்காக வேர்க்கடலை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ வந்து வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் சீசன் வந்துருச்சு அப்படின்னாலே எப்பயுமே எங்கள் வீட்டில் அதாவது வாங்கிட்டு வந்துடுவார் என் ஹஸ்பண்ட். வந்து நம்ம காய்கறி வாங்குகிறோம் இல்லையா, அப்போவே வந்து கூடவே வந்து இதை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈவினிங்கில் வந்து ஜங்க் ஃபுட்டு எடுத்துக்கிறத விட ஸ்நாக்ஸுன்ற பேரில் ஆயில் ஃபுட்டு ஆயிலோ ஆயிலோடு சேர்த்து ஏதாவது சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து பொரிச்சதை சாப்பிட்டா தான் ஸ்நாக்ஸு அப்படின்னு நம்ம உருவாயிட்டோம் பெரும்பாலும். அதை மாதிரி சாப்பிட்றத விட வேக வச்ச நம்ம வந்து பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பசங்களுக்கு வேக வைத்த உணவுகளை வந்து நம்ம கொடுக்கறது, பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலையோட நன்மைகள் அதிகபட்சமாக இருக்குது. முக்கியமாக வந்து மாசமாக இருக்கவங்கலாம் வந்து வேர்க்கடலை சாப்பிட்டா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அதில் சத்து இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் தனியாக வேணால் உங்களுக்கு அதுவும் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம வீட்டில் வந்து குக்கரில் தான் வந்து வேர்க்கடலை எப்பயுமே வேக வைப்பேன். ரொம்ப ஈஸி தான். நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுவி அந்த மண்ணெல்லாம் போன பிறகு ஒரு மூணு நாள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டுட்டு நனையிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மூணு விசில் போட்டால் போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப இலசும் கிடையாது, அதான் சொல்லுவாங்கள்ல பிஞ்சு வேர்க்கடலை, பிஞ்சும் கிடையாது, ரொம்ப முத்தி போனதும் கிடையாது, மீடியமான ரேஞ்சில் இருந்தது. அதனால் மூணு விசில் வச்சாலே போதும், சூப்பராக வரும். உப்பு போட்டுருங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா நல்லா ஏறும். ஏன்னா மேலே வந்து ஓடு இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து உப்பு ஏறாது. நல்லா கல் உப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பு ஏறிடும். உப்பு நல்லா ஊ ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா அந்த உப்புலாம் ரொம்ப ஊறிடும், அப்புறம் அதிகமாக இருக்க மாதிரி தோணும். அதனால் அழகாக வந்து அந்த ப்ரெஷர் போனதும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து அழகாக இப்படி நசுக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும் நல்லா வெந்திருக்கிறது. ஸோ நான் வந்து மூணு விசில் வச்சேன். உங்கள் குக்கர் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டு பார்த்துக்கங்க. ஆனால் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பொருள்னால் அதை நம்ம வேர்க்கடலை வேக வச்சது தான். கடையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொ பொரின்னு கொடுக்குறான், அதில் வந்து வேர்க்கடலை மட்டும் தனியாக கேட்டோம் அப்படின்னா இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி இவ்வளோ இவ்வளோண்டு ஒரு கோனில் மடித்து கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி வாங்கி வேக வச்சு அதை உரித்து சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய ருசியே தனி. இப்போயும் சரி பீச்சுக்கெலாம் போனோம் அப்படின்னா வேர்க்கடலை கம்பல்சரி வேக வச்சது விற்கும். இப்போ வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்குது இல்லையா கிளைமேட்டு. இப்போ ஒரு ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் மழை அப்படி இருக்குது. ஸோ ஈவினிங்கில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் மழைக்கு இதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மதியானம் லஞ்சு செஞ்சிட்ருந்தேன். செஞ்சு முடித்ததுமே பார்த்திங்கன்னா கூழ் செஞ்சு கூழாக்கி வச்சுட்டேன். முன்னாலே வந்து கரைச்சி வச்சுட்டு மாவு நம்ம வந்து கூழாக்கி வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் கூழாக்கி வச்சு மறுநாள் காலையில் இது இந்த விலாகு. கூழ் ஆக்கிற அன்றைக்கி மட்டும் எங்கள் வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே கூழ் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கேழ்வரகு கூழ் தான் செஞ்சேன். கேழ்வரகு கூழுக்கு இது வந்து எறா தொக்கு எப்படி இருக்குது கேட்கலாம் வாங்க.
கூழுக்கு சைடிஷ் எறா தொக்கு எப்படி இருக்கு?
பக்காவா இருக்கு.
கூப்பிட்றான் எமனன்னு சொல்லணும் போல இருக்கு.
ஏமனையா?
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னார் கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே கூழ் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஆக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது சொன்னேன் இல்லையா. ரசம், அதுக்கப்புறம் அது சாதம், இது வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் எறா தொக்குக்காக. அப்புறம் புளி ஊற வச்சுருந்தேன் ரசத்துக்காக. ஸோ வந்து நம்ம வந்து இப்போது கேழ்வரகு மாவு வந்து ஊற்றிட்டு அதை வந்து கிளறிட்டுருக்கோம். கூழ் மட்டும் ப்ராசஸ் வந்து மொத்தம் மூணு நாள். ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம கேழ்வரகு மாவு வெறும் தண்ணியில் வந்து எவ்வளோ மாவு தேவையோ அந்தளவுக்கு கரைச்சி வச்சுட்டு அதை வந்து வெயிலில் எடுத்து வச்சு வச்சிங்கன்னா நல்லா வந்து புளிப்பு வந்துடும். அந்த கரைச்சி வச்சா மறுநாள் வந்து இந்த மாதிரி நொய் அரிசி போட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டு அந்த நொய் வெந்த பிறகு அதில் வந்து இந்த கேழ்வரகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோடு சேர்த்து இதை மாதிரி மத்தோட அடிப்பாகம் இருக்கு இல்லையா, பின்பக்கம், அதை வச்சு இந்த மாதிரி கிளறணும் அப்படின்னா நல்லா வந்து சுற்றி அடி பிடிக்காமல் அப்புறம் வந்து கட்டிப்படாமல் அழகாக வந்துடும். இதுதான் வந்து களி அழகாக கிண்டுறது. ஸோ இந்த மாதிரி கூழாக்கி வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் மார்னிங்லேருந்து டிஃபன் வேலை எல்லாமே நிம்மதியாக இருக்கும். ஸோ நம்ம கூழெல்லாம் குடித்து முடித்து அதுக்கு மறுநாள் இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஈவினிங் இந்த vlog continue பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முகப்பேர் வெஸ்ட்டில் வந்து கனகதுர்கை அம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு லிங்கம் இருக்கும். இங்கே இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவனும் இருப்பார், பெருமாளும் இருப்பார். ஸ்ரீ வைகுண்டமும் போகலாம், ஸ்ரீ கைலாசமும் போகலாம் நம்ம. ஸோ வந்து ரெண்டு இடமும் இருக்கும். போனோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எங்கெங்கே என்னென்ன யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த லிங்கம் பார்க்கணுமோ அது எல்லா லிங்கமும் அங்கேயே இருக்கும். ஸோ மேலே அழகாக இருக்கும், கைலாயமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ வைகுண்டமும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பெருமாள் இருப்பார். அந்த வியூ தான் இது. நான் வந்து ஸ்ட்ரெயிட் ஃப்ரேமில் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ மாதிரி நான் வந்து கவர் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து பெருமாள், ரங்கநாத பெருமாள், பள்ளிக்கொண்ட பெருமாள் சொல்லுவாங்க இல்லையா, அவர். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போனதும் கனகதுர்கை அம்மன் இருப்பாங்க. ஸோ அந்த டெம்பிள் இது ரொம்பவே அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஃபுல் ஒரு டைம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி போடு போடு. ஸோ இது வந்து அதுக்கு மறுநாள் விளாக் கண்டினியூ பண்ணுறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வீட்லேயே வந்து நம்ம எல்லா மிளகா தனியா எல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் மிஷினில் போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம நம்மளுக்கு வந்து வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து திடீர்னு அரைக்க லேட் ஆகிடுச்சுன்னு கடை மிளகாத்தூள் வாங்கி யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு ஒத்துக்கலை, செட் ஆக மாட்டேங்குது, நம்ம டேஸ்ட்டுக்கு வர மாட்டேங்குது. ஸோ வந்து அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு. நம்ம வீடியோ பார்க்குற யாருக்காவது வந்து வீட்டு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் லிங்க்கு வந்து நம்ம சேனலோட பயோ பேஜில் இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாருக்காவது வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் மொத்தமாக வந்து வாங்கி அரைச்சி கொடுக்கவும் தயாராக இருக்கேன். ஸோ வந்து கூடிய சீக்கிரத்துலேயே ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரோடு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நம்ம வீட்டு குழம்பு எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அண்ட் வந்து வீட்டு மிளகாத்தூள் ரொம்ப நல்லது. நம்ம வந்து கடையில் வாங்குறது வந்து என்னென்ன போடுவாங்களோ தெரியாது. நம்ம வந்து வீட்டுக்குன்னு நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியாகவும் ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் டே vlog வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் தான் இது. பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே அப்படி அப்படியே கிடக்குது பாருங்கள். சாரி, நைட்டில் எடுத்த வீடியோ இது. எல்லாமே அப்படி அப்படியே கிடக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து காராமணி ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுதான் வந்து வேக வச்சு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து வேக வச்ச பொருள் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாகவே சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டவ்லாம் வந்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாமே எல்லா க்ளீனிங் வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் வந்து கேஸ் ஸ்டவ்வையும் நல்லா இந்த மாதிரி க்ளீனாக தொடச்சி வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் எழுந்து திரும்ப நம்ம சமைக்கும்போது கிச்சனுக்குள்ளே வரும்போதே ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் இன்னும் நிறைய சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் வருது. ஸோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
பாய்.